ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் அன்பு வணக்கம். நீங்கள் எங்கே வாழை நட்டிருந்தாலும் வாழைக்கு கண்டிப்பாக ஒரு ஒன்றரை மாதத்துக்கு ஒரு வாட்டி வாழைக்கு பூச்சி மருந்து அடிங்க. வாழைக்கு ரெண்டு மூணு பூச்சிகளால் தாக்கம் உண்டு. அதாவது கூன் வண்டு, அப்புறம் அப்புறமா நூற்புழு, அதுக்கப்புறமா காண்டாமிருக வண்டும் கண்டிப்பாக மூட்டு பகுதியிலே மேலே தாக்குதல் பண்ணும். இப்போ உங்களுக்கு நான் சொல்ல போகிறது அந்த பூச்சி மருந்தை நான் அடிக்க மழையினால் தவறிட்டேன். இப்போ அந்த வாழைக்கே ஏற்பட்ட தாக்கத்தை சொல்கிறேன். இந்த பாருங்க, இது நூற்புழு தாக்குதல். அதாவது வந்து கண்ணுக்கு தெரியாது, நூல் வடிவில் இருக்கும். அது வந்து தாக்குதல் பண்ணி அந்த திரவம் வந்திருக்கு பாருங்க, மேலே இருந்து கீழே வர வந்திருக்கு. இது நீங்கள் கண்டிப்பாக ஒரு வாழையில வந்தாச்சுன்னா பார்த்தீங்கன்னா உடனே அடிச்சிடுங்க. ஒன்றில் வந்தாச்சுன்னா நூறில் வந்தது மாதிரி எல்லா வாழையிலும் பரவிடும். நமக்கு அந்த வாழை கொலையிலிருந்து எந்த பலனும் கிடைக்காது. இந்த பாருங்க, நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் அந்த திரவம். அதாவது இந்த கம்மு மாதிரி, இந்த கையில் வரல, கம்மு மாதிரி இருக்கும் பாருங்க. பாத்தீங்களா? நான் இதுக்காக இப்போ மருந்தடிக்க அடித்து காமிக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரி மருந்தடிங்க. மருந்தடிக்கக்கூடிய டைமில் கண்டிப்பாக நீங்கள் சேஃப்டி அடிங்க. ஹேண்ட் க்ளோவ்ஸ் போடுங்க, மாஸ்க் வைங்க, ஹெல்மெட் வைங்க. நான் ஒரு வீடியோ ஹெல்மெட் வச்சு ஒரு வீடியோ வேறு போட்டிருக்கேன் உங்களுக்கு அவேர்னஸ்க்காக. கண்டிப்பாக அந்த சேஃப்டி இல்லாமல் அடிக்காதீங்க, பழக்கம் இல்லாதவங்க. இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு மில்லி அளவுக்கு மருந்து எடுத்துருக்கிறேன், இருந்து ஸ்ப்ரே பண்ணி விட்ற பாருங்க. இப்போ கூட அந்த மருந்து துளிகள் என்ன பார்த்து வந்துக்கிட்டு இருக்கு. அதனால நீங்கள் கேர்ஃபுல்லாக அடிங்க. நீங்கள் மருந்து அடிக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக வாழையில் நிற்கக்கூடிய எல்லா கருகின இலைகளையும் அறுத்து சுத்தப்படுத்தி விடுங்க, சரியா? மூட்டில் கீழே அத்தமுறை வரட்டும், சுற்றி அடிங்க. இப்போ நேராக மறுபக்கம் வந்து அடிக்கிறேன். இந்த அடிக்கும்போது வாழையோட அந்த வாழை குலையில காய்களில் படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் பட்டாலும் பிரச்சனை இல்லை, எனக்கு அந்த பிரச்சனை வந்ததில்லை. சில நபர்கள் சொல்லுவாங்க சிறு புள்ளிகள் விழுந்துருக்கும்னு, புள்ளி மீனி கரும்புள்ளி வரும்னு. ஓகே, எனக்கு அந்த பிரச்சனை வந்ததில்லை. இருந்தாலும் நீங்கள் கவனமாக அதிகமாக வாழை குலையில படாமல் அடிங்க. ஓகே நண்பர்கள், முக்கியமாக ஒன்று கவனிச்சிங்க. நான் இப்போ உங்களுக்கு நூற்புழு தாக்குதல் அந்த திரவத்தை எடுத்து காமிச்சேன். ஏன்னா வாழையில இப்படி நூற்புழு தாக்குதல் விழுந்திருக்கு, திரவம் வந்திருக்குன்னு நான் சொல்லிக்கிட்டு நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் பவர் ஏற்றி அடிக்காதீங்க. ஒரு ரெண்டரை மில்லிக்குள்ளே எடுத்து அடிங்க. ரெண்டு மில்லியே போதுமானது. நீங்கள் நாலு மில்லி அஞ்சு மில்லி எடுத்தீங்கன்னா இந்த வாழைக்கு பாதிப்பு ஏற்படும், வாழை வாடல் விழும், கண்டிப்பாக விழும். அதனால் அதிக பவர் ஏற்றி அடிக்காதீங்க. என்ன பண்ணணும்னா, இன்னைக்கு அடிச்சு விட்டீங்களா, ஒரு ரெண்டு நாள் பொறுத்து இதே அளவில் ரெண்டு மில்லி எடுத்து அடிங்க, அதே போதுமானது. ஓகே, இந்த சிறு விவசாயியோட சிறு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்து இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். ஓகே, அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம், பாய்.